ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் Doctor Ravanan, child specialist. ரொம்ப காமனான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். நிறைய தாய்மார்கள், பெற்றோர்கள், இல்லைன்னா பாட்டிமார்கள் வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த குழந்தைக்கு மட்டும் ஏன் அடிக்கடி சளி பிடிக்குது, ஏன் அடிக்கடி ஜுரம் வருது, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. பொதுவாக இந்த சளிங்கிறது ஏன் பிடிக்குது, எந்த குழந்தைக்கு அதிகமாக பிடிக்கும், அது உண்மையிலேயே பிரச்சனையா, எப்படியெல்லாம் தடுக்கலாம், எப்படி ஒரு குழந்தைய ஆரோக்கியமாக வளர்க்கலாம், இதை பற்றி நம்ம பார்ப்போமா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும். அடிக்கடி ஏன் சளி பிடிக்குது அப்படிங்கிற கேள்வி வந்து நாங்கள் திரும்ப திரும்ப சந்திக்கிற ஒரு விஷயம். பெரும்பாலான குழந்தைகள் பிறக்கும்போது அதனோட இம்யூன் சிஸ்டம், அந்த நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து முழுமையாக இருக்கிறது இல்லை. அந்த இம்யூனிட்டி வந்து படிப்படியாக படிப்படியாக தான் வந்து டெவலப் ஆகும். எப்படி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து தாய்ப்பால் கொடுக்குறது மூலயமா, தாய்ப்பாலில் நிறைய நோய் எதிர்ப்பு ஆற்றல்லாம் இருக்குது. அது வந்து குழந்தைய பல நோய்கள்லேருந்து தடுக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நேச்சுரலாகவே ஜெனட்டிக்காகவே பரம்பரையாகவே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இம்யூன் கெப்பாசிட்டி இருக்கும். அது வழி வழியாக வந்த மரபு வழி நோய் தடுப்பு ஆற்றல், அது வந்து இன்னேட் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்வயர்டு இம்யூனிட்டி. ஸோ இந்த அக்வயர்டு இம்யூனிட்டி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நோய்கள் தாக்குறது, கிருமிகள் உள்ள நுழையிறது, சுவாச பாதை வழியாவோ இல்லை வாய் வழியாவோ கிருமிகள் போகும்போது அதை எதிர்த்து உடம்பு ஆன்டிபாடிஸ் உருவாக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தடுப்பூசிகள், இந்த வேக்சின்ஸ் போடுறோம் இல்லையா, இந்த வேக்சின்ஸும் வந்து போய் அந்த வேக்சின்ஸில் வந்து இருக்கிறது முழுமையான வைரஸோ முழுமையான பாக்டீரியாவோ கிடையாது, அது மட்டுப்படுத்தப்பட்டது, இல்லைன்னா கில்டு இந்த பாக்டீரியா வைரஸ். இது வந்து உள்ளே போய் அதனோட அந்த உடலுக்கோ அந்த பகுதிக்கோ வந்து நம்ம உடம்பு வந்து ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் பண்ணும், நோய் எதிர்ப்பு ஆற்றலை உருவாக்கும். அதுதான் நம்ம தடுப்பூசி போடுறதுன்னு சொல்கிறோம். ஸோ அதுவும் வந்து அந்த நோய்களை தடுக்கிறதுக்கு உதவும். சரி, பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பருவநிலை மாற்றம், இடம் மாற்றம், இல்லை வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸு, காற்று மூலியமாக பரவக்கூடிய நோய்கள், நீர் மூலியமாக பரவக்கூடிய நோய்கள், இந்த மாதிரிலாம் தாக்குறதுனால எந்த குழந்தைக்கும் அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட, உடல் நலத்தோட, நோய் எதிர்ப்பு ஆற்றலோட தாய்ப்பாலே கொடுத்துட்டு வீட்டு உணவுலே கொடுத்தா கூட ஒரு வருடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து ஏழு முறை வந்து அவங்களுக்கு இந்த காய்ச்சலோ சளியோ இருமலோ சில நேரங்களில் வயிற்றுப்போக்கோ இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நார்மல் தான் எல்லா குழந்தைகளுக்கும். அப்படி இன்ஃபெக்ஷனான இந்த நேச்சுரல் இன்ஃபெக்ஷன்லேருந்து தான் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியே உருவாகும், இம்யூனிட்டி ஆன்டிபாடிஸ் எல்லாம் உருவாகும். சரியா? ஸோ அதனால் வந்து கவலைப்பட வேண்டாம். இது மைனர் எயில்மெண்ட்ஸ் தான் சொல்லுவாங்க, ரொம்ப டேஞ்சர் கிடையாது. அஃப்கோர்ஸ் ரொம்ப டேஞ்சராக வரக்கூடிய கக்குவான் இருமல், அப்புறம் தொண்டை அடைப்பான், ரணஜன்னி, இந்த மாதிரியான நோய்களோ இல்லைன்னா வந்து நிமோனியா, பிரெயின் ஃபீவர், இந்த மாதிரி காற்று மூலமாக பரவக்கூடிய நோய்களோ வந்து தடுக்கிறதுக்கு நிறைய தடுப்பூசிகள் வந்துச்சு. தடுப்பூசிகளை ஒன்று கூட விடாதீங்க. உங்களோட குழந்தை மருத்துவரை அணுகி அந்த தடுப்பூசிகளை போட்டு கொடிய நோய்கள், கில்லர் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கில்லர் டிசீஸ்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களை நீங்களே காப்பாற்றி உங்கள் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியது உங்களோட கடமை. ஆனால் அதே சமயத்தில் இந்த வரக்கூடிய சளி இருமல், இப்போ ஒரு பன்னிரெண்டு நோய்களுக்கு தான் வந்து தடுப்பூசின்னு வந்திருக்கு. இது இல்லாமல் வந்து வேறு வைரஸ் இருக்குது, வேறு பாக்டீரியாக்கள் இருக்குது. இது மூலிமா வரக்கூடிய சளியோ இருமலோ காய்ச்சலோ எல்லா குழந்தைகளுக்கும் வந்து தான் தீரும். வந்தது அவ்வளோ ஆபத்து இல்லாமல் போயிடும். நீங்கள் வந்து சாதாரணமாக உங்கள் மருத்துவரை பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள் மருந்து கொடுப்பாரு, அதுலேயே அவங்களுக்கு சரியாயிடும். ஸோ அதனால் வந்து அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. நம்ம பயப்பட வேண்டியதெல்லாம் இந்த ஆபத்தான கில்லர் டிசீஸ் அப்படின்னு சொல்கிற நோய்களுக்கு தான். அதுக்கு தான் தடுப்பூசி இருக்குது, அதை கண்டிப்பாக போட்டுக்கணும். சரி, வேறு என்ன சார் பண்ணலாம்? ஏன் சார் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி என் குழந்தைக்கு இல்லை, மற்ற குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்குது அப்படின்றீங்க? கண்டிப்பாக எல்லா குழந்தைக்குமே வரக்கூடியதான் அது. சிஎம் வீட்டு பிஎம் வீட்டு குழந்தையாக இருந்தால் கூட அவங்களுக்கும் இந்த வருஷத்துக்கு ஐந்துலேருந்து ஏழு முறை வரும். அது வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை காலநிலை பருவநிலை மாறும், குளிர்காலம் வரும், மழைக்காலம் வரும், கோடைக்காலம் வரும். ஸோ இந்த வெப்பநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி உடம்புலேயும் வந்து அந்த ஹோமியோஸ்டேசிஸ் சொல்லுவாங்க, நம்ம உடம்போட நிலைத்தன்மை கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். டிஸ்டர்ப் ஆகும்போது இந்த மாதிரி சின்ன நோய்கள் வரும். திரும்ப அது எதிர்ப்பு சக்தி உருவாகி நல்லாயிடும். பெரும்பாலும் ஐந்து வயதுக்குள்ளே தான் இந்த நோய்கள்லாம் அடிக்கடி தாக்கும். அதனால தான் தடுப்பூசிகள்லாம் ஐந்து வயது வரைக்கும் திரும்ப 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒன்று கூட மிஸ் பண்ணக்கூடாது. இன்க்ளூடிங் the ஒன்றரை வயசில் போடுற பூஸ்டர் டோஸு, ஐந்து வயதில் போடுற பூஸ்டர் டோஸு, இது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் அந்த ஃப்ளூ வேக்சின் அதை போட்டுக்கணும். என்னென்னலாம் அவைலபிள் வேக்சினோ அதெல்லாம் போட்டு, நோய்கள் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்குது. ஆனால் அதில் தடுப்பூசிகள் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு அல்லது இருபது நோய்களுக்கு தான் இருக்குது. ஸோ அதை வந்து போட்டு முக்கியமான நோய்களை நீங்கள் தடுத்துருங்க. மற்றபடி நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கலாம். மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் மருத்துவரை போய் பார்த்தீங்கன்னா சரி பண்ணிடுற அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப டேஞ்சர் ஆகுறது ரொம்ப ரொம்ப அரிது. அதனால் வந்து என் குழந்தைக்கு மட்டும்தான் நோய் வருதா, என் குழந்தைக்கு மட்டும்தான் அடிக்கடி நோய் சளி பிடிக்குதா அப்படின்லாம் பயப்படலாம். சரி, சளி பிடிக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா தண்ணீர் வந்து எப்பயும் காய்ச்சி குடிக்கணும். தண்ணீர் மூலயமா பரவக்கூடிய நோய்கள் ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் தயாரித்த உணவுகளே எடுத்துக்கிட்டோம். சரி, காற்று மூலியமாக பரவக்கூடிய நோய்களை என்ன பண்ணுறது? பெரும்பாலும் இந்த எபிடமிக் டிசீஸ் திடீர்னு நிறைய பேருக்கு பரவுது அப்படின்னும் போது பொது இடங்களுக்கு போகிறது, கூட்டத்துக்கு போகிறது, ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறது, இல்லைன்னா வந்து திருவிழாவுக்கு போகிறது, இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது முகக்கவசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கவசம் அணிஞ்சு போங்க. அதே மாதிரி கைகளில் இந்த கிருமிகள் ஒட்டியிருக்கலாம். யாராவது கை கொடுக்கும்போது அவங்க உடம்புல இருந்து கிருமிகள் வந்திருக்கலாம். அதனால் கைகளை அடிக்கடி சோப்பு போட்டு சுத்தமாக கழுவிக்குங்க. இந்த ஹேண்ட் ஹைஜீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி குளிர்ச்சியான உணவுகளை வெளியே எடுத்துக்காதீங்க. சுத்தமில்ல சுத்தமில்லாத உணவுகளை எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கனால பெரும்பாலான நோய்களை நீங்கள் தடுத்துட முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும். என்ன நண்பர்களே, இந்த சளி ஏன் பிடிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ சளி பிடிக்காமல் இருக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு தடுப்பூசிகளை போட்டு நோய் தடுப்பாற்றல் பெறுங்க. தண்ணீரை காய்ச்சி குடிங்க. பெரிய எபிடமிக் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கும்போது க்ரௌடட் பிளேசஸ்க்கு போகாதீங்க. கைகளை சுத்தப்படுத்திங்க. இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கிறத அறவே தவிர்த்தலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த தடுப்பூசியும் தாய்ப்பாலும் சுத்தமும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். என்ன நண்பர்களே, நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? குழந்தைகளை சளி பிடிக்காமல் நல்லபடியாக பார்த்துப்பீங்களா? நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மேலும் பல உபயோகமுள்ள தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் மருத்துவன் ராவணன். நன்றி, வணக்கம்.